சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க.
சீர கதவ செந்தா
அருமையான நாட்டரசன் கோட்டையில மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் வச்சு அழைக்கிற மாணிக்க விநாயகர் கோவில்.
சிலம்பு படை பாட பொன்னவை ஞானும் பூந்துகிலாட்டையும் மன்னக மருங்கில் வளர்ந்தழகெரிப பேழை வயிறும் பெருவாய் வேட முகமும் விளங்குதந்தோறும் அஞ்சு கரமும் அங்குசபாசமும் குடிகொண்ட நீலமே நான்றாவாயும் நாளை மூன்று கண்ணும் மத சுவடும் இரண்டு செவியும் திகழு பொன்முடியும் திரண்ட முக்தியும் திகழொளி மாறும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதம் ஈன்ற கற்பக கதிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகனை பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயகமறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே புவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை நிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருள் திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதுங்காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்தே இடை பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கபடமுங்காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதி தனியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முகதூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்ல மனோலயம் தேக்கிய அந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய பழுக்க பாலால் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விலக நிறுத்தி கூடுமை தொண்டர் குலத்துடன் கூட்டி அஞ்சு அகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலைய தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரை கரச்சரணே வித்தக விநாயக விரை கரச்சரணே.
அங்க வந்து சுவாமிக்கு பிள்ளையாருக்கு மாணிக்க விநாயகர் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கு பாலாலயத்துக்கு என்னென்ன ஆச்சாரியர்கள் பாரம்பரியமா ஐதீகமா என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நகரத்தா சுத்தி எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அருமையான ஒரு தரிசனம். நம்ம வீட்டுல இருந்து இதை பார்க்க கொடுத்து வைக்கணும். அப்பத்தான் சேனல்ல தான் நீங்க அதை பார்க்க முடியும். ஆஹ் வந்து வேண்டியதை நினைச்சு பாருங்க, அத்தனையும் நடக்கும். ஒரு அற்புதமான ஒரு அப்பத்தா போல நீங்க நல்லா இருப்பீங்க. அப்புறம் திருநாங்கூர்ல சுவாமிக்கு அருமையா ராமநாமம். அப்புறம் இப்போ கிறிஸ்மஸ் வருதல்ல, அழகான Christmas tree. Happy Christmas. Subscribe touch பண்ணிட்டு பாருங்க.
ஆராதனை சரணம் சரணம். வேத வெளிச்சம் சரணம் சரணம். தீபாராதனை சரணம் சரணம். வேத வெளிச்சம் சரணம் சரணம். உன்னை கண்டேன் சுவாமியே, உன்னை கண்டேன் சுவாமியே, உள்ள குளிர்ந்தேன் சுவாமியே, நான் உன்னை கண்டேன் சுவாமியே, உள்ள குளிர்ந்தேன்.